Hi friends, welcome to Anbu Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்திங்கன்னா சண்டே மண்டே 2 நாள் எடுத்த வீடியோ தான். சண்டே அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் நான் ஒரு 8:30 இருக்கும் அப்போ தான் இந்த வீடியோவை எடுக்க ஆரம்பித்தேன். என்னென்னா சிறு தொழில் முனைவோருக்கு உதவி புரிவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக செய்யவே மீஷோ அந்த மாதிரி வந்து பெய்டு ப்ரமோஷனுக்கு நிறைய வந்து அவங்க கூட யூஸ் பண்ணி ட்ரெஸ் எடுத்துக்கலாம் டிஸ்கவுண்ட்லங்கிற மாதிரி இதெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் ரெடி கேஷ் ஃபோன்பே ஜிபேன்னு பண்ணி வாங்குவோம். அதனால் இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டு பக்கம் இருக்கிறவங்க, ஏன் நம்மளே கூட எடுத்துக்கோங்களேன். அவங்க நம்ம வந்து இப்போ ஒரு சிறு தொழில் செய்கிறாங்க பார்த்திங்களா, வீட்டிலையே வந்து ஒரு டியூக்கு ட்ரெஸ் கொடுக்கறது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். இவங்கக்கிட்ட எடுக்கிறதுக்கு நம்ம வெளியிலேயே போய் மொத்தமாக கொடுத்தே எடுத்துகிட்டு வந்துடலாமே அப்படின்னு நினைப்போம். இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி சிறு தொழில் செய்கிறவங்கக்கிட்ட நமக்கு வந்து அவங்களுக்கு டியூ கொடுக்கறனால 10 100 வந்து லாபம் வச்சு தான் விற்பாங்க. யாருமே வந்து லாபம் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. சரி, அந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். நான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கமே ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட நல்லாயிருக்கும் நைட்டி சாரீ ட்ரெஸ்ஸஸ் எல்லாம். சரி பார்த்திங்கன்னா அதனால் அன்றைக்கி சண்டே எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க, ட்ரெஸ் எல்லாம் வந்திருக்குது வந்து பாரு அப்படின்னு. இப்போ பாப்பா போட்டு வர ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்தது தான். ஃபேண்ட்டு அப்புறம் டாப்பு ஷால் செட்டோடு சேர்த்து 400 ருபீஸு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 5 செட்டுமே அப்புறம் 2 பட்டியாலா பேண்ட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். இது பாருங்க, அப்படியே ஷாலு பேண்ட்டு அப்புறம் டாப் எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா செட்டு 400 ரூபா தான். இதே நம்ம ஊர் பெரிய கடைகளில் போனோம்னா எப்படி பார்த்தாலும் இதுக்கு ஒரு 200 300 கூட அதிகமாக இல்லாமையா இதுக்கு வந்து நான் கொடுத்துட்டு போகிறாங்க. அதையெல்லாம் வந்து நம்ம ரெடி காசு கொடுத்துட்டு அவங்க சொன்ன விலைக்குதே தான், டிஸ்கவுண்ட்டெல்லாம் கிடையாது, ஒரே விலைங்க அப்படிம்பாங்க. எழுதியே போட்டிருப்பாங்க ஒரே விலை அப்படின்னு. அதை நம்ம வாங்கிட்டு வரத்தானே செய்கிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி நமக்கு கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து இது வந்து ஒரு சில மாதங்கள் தவணைகளில் தான் எடுக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிட்ட வாங்குறதுனால அவங்களுக்கு ஒரு உதவிங்கிறதுனால தான் சிறுதொழில் முனைவோருக்கு உதவி புரியலாமா அப்படின்னு நான் டைட்டிலில் போட்டிருந்தேன். இப்போ இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும். அது இப்போ போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா கிளாஸுக்கு கிளம்பிட்டா, அந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தா. நல்லா இருந்தது ட்ரெஸ்ஸு. அன்னத்தன்னைக்கு முதல் நாள் சண்டே பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் குடல் கிரேவி அதெல்லாம் தான் வச்சுருந்தோம். காலையில் நான் நேரமே எந்திரிச்சாச்சு. 5:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வாசலெல்லாம் கூட்டி தெளித்து சில பல வேலைகள் எல்லாம் செஞ்சாச்சு. இது பார்த்திங்கன்னா நானுமே வேலைக்கும் கிளம்பி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு சாம்பார் தான் வச்சுருந்தேன். சரி, எல்லாத்துக்கும் டிஃபன் செஞ்சு கொடுக்கணும். அப்படியே எனக்கு பார்த்திங்கன்னா பசி ஆகிருச்சு. நானும் வந்து தக்காளி சட்னி இருந்தது, அதை வச்சு தோசை சாப்பிட்டு வீட்டுக்காரருக்கு பொண்ணுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃபன் செஞ்சிட்ருக்கிறேன். தோசை தான், தோசையும் தக்காளி சட்னி.
காலையில் வந்து எந்திரிச்சதையுமே பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறக்குள்ள நம்ம இந்த வேலைகளையெல்லாம் முடிச்சுட்டு தான் போக முடியும். அதனால் கண்டிப்பாக நம்ம நேரமே எந்திரிச்சு கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருக்கணும். என் பொண்ணு பார்த்திங்கன்னா சாப்பிட்டு கிளம்பிட்டா. நான் அவளை கொண்டு போய் கிளாஸில் விட்டுட்டேன்னா அப்படி நானும் கிளம்பி போயிடுவேன். ட்ரெஸ்ஸு பாருங்கள், அந்த காலையில் நேரத்துக்கு அந்த சன்லைட்டுக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா பளிச்சுன்னு ஒரு தோற்றம் கொடுத்தது அந்த ட்ரெஸ்ஸு. அழகாக அவளுக்குன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு. அதையவே போட்டு நல்லா 4-5 ட்ரெஸ்ஸை எடுத்து மாற்றி மாற்றி போட்டு போட்டு பார்த்துட்டே இருந்தாள். இது சண்டே பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் மீதி இருந்தது. அதை சூடு பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் இங்கே ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அவள் தட்டில் தோசையும் சாம்பாரும் வச்சு ஊற்றினா. நான் அதை அப்படியே வீடியோ எடுக்கிறேன்ட்டு ஃபோனை பக்கத்தில் கொண்டு போனேன். சாம்பார் கொட்டி சம்பவம் ஆயிருச்சு. கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் ஒட்டிருச்சு. நான் கொஞ்சம் திருப்பிட்டேன் அவசரப்பட்டு. இதுக்கு இடையிலேயே பார்த்திங்கன்னா நான் துணிகளையெல்லாம் கொஞ்சம் போட்டு விட்ருந்தேன் மிஷினில். சரி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா துவைச்சிருச்சு. இனி இதெல்லாம் காய போடணும். எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போனோம்னா தான் நைட்டு நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும். மணி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 8, 8:30 இருக்கும். அவசர அவசரமாக தான் நானும் எல்லா வேலையும் முடித்தாச்சு, சமைச்சாச்சு, டிஃபன் செஞ்சாச்சு, எல்லாமே முடித்தாச்சு. எனக்கு கொஞ்சம் வந்து பாத்திரம் கழுவுறது, அப்புறம் க்ளீனிங் வேலை இருக்குது, அதையும் முடிச்சிட்டேன்னா கிளம்பிட வேண்டியது தான். துணியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மிஷினெல்லாம் கண்டுபிடிச்சவங்க மட்டும் இல்லைன்னா நம்மளாம் என்ன வேலைக்கு போகிறவங்க அது என்ன ஆகும்னே தெரியாது. ஏன்னா எக்கச்சக்கமாக துணி சேருது. இதெல்லாம் நம்ம முதல்ல ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் கையில் போட்டு தான் துவைச்சிட்ருப்பேன். அப்பவும் வேலைக்கு தான் போயிட்டுருப்பேன். இப்போ நினச்சா எனக்கு பயமாக இருக்குது, ஐயோ அவ்வளோ துணியெல்லாம் துவைச்சிட்டு வேலைக்கு போயிட்டு இருப்போம். அப்போ பார்த்தா போரும் இருக்காது, தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் துவைக்கணும். அப்படியெல்லாம் நம்ம சமாளிச்சிருக்கிறோமே அப்படின்னு நினச்சேன். இப்போ இந்த நம்ம ஏஜுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சத்தியமாக நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த நம்ம பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் பைப் போட்டு எல்லா வசதிகளோடு தான் செய்கிறோம். அப்போ இன்னொரு 10 வருஷத்துக்கு பேக் அப்படி பார்த்திங்கன்னா என்னாலையெல்லாம் சத்தியமாக முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வசதிகள் இருந்துமே என்னால் முடிய மாட்டேங்குது. எல்லா வேலையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்ச காலத்துக்கு அப்படியே நம்ம வேலை செஞ்சுட்டு ஓட்டணுமேங்கிறதுக்காக எல்லா கஷ்டங்கள் இருந்தாலும் அப்படியே ஓடிட்டுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சமையல் திட்டெல்லாம் இருந்து அதெல்லாம் தொடச்சி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு என் பொண்ணு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு அரிசி ஊற வையினா இட்லி அரிசி ஊற வச்சுட்டா. சரி, அப்படியே கொஞ்சம் உலர்த்தி காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு எடுத்து வச்சுட்டு ஓட்டி எடுத்து வச்சிட்டோம்னா இட்லி உப்புமா அல்லது பிடி கொழுக்கட்டை ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா அதை மிக்சியில் போட்டு அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக அடிச்சிட்டு இருந்தேன். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஏன்னா இது நம்ம இனி எப்போ செய்கிறோன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுருவேன். இனி நம்ம இதை வந்து டைம் கிடைக்கும்போது இட்லி உப்புமாவோ கொழுக்கட்டையோ செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஏக போக வேலைகள் முடிஞ்சிருச்சு. டிஃபன் வேலை, சாப்பாடு வேலை, அப்புறம் துணியெல்லாம் எடுத்து எல்லாம் காய போடுற வேலை. இனி பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, இதையும் கழுவி வச்சிட்டோம்னா ஃபைனல் டச்சு. இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா இனி நைட்டு வந்து பார்த்தோம்னா இந்த தொட்டியே நிறைஞ்சு போயிடும். அதனால் இதையும் கழுவி வச்சுட்டு எப்படி பார்த்தாலும் நாம தானே கழுவணுன்ட்டு அதையும் கழுவி சிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எனக்கும் பார்த்திங்கன்னா லன்ச் எல்லாம் பேக் பண்ணணும். அதனால் நான் பார்த்திங்கன்னா லன்ச் எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு டாஸ்க் மாதிரி தாங்க இருக்குது. காலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு, அப்புறம் நம்ம வேலைக்கு போயிட்டு வர்ற வரையில் அங்கே இருக்கிற எல்லா வேலைகளும் செஞ்சு நமக்கு எல்லாமே ஒரு டாஸ்க் மாதிரி தான் இருக்குது. சரி பார்ப்போம், நமக்கு உடம்புலையும் மனசுலையும் சத்தும் தைரியம் இருக்கிற வரையிலும் நம்ம காலும் கையும் ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு சாதம், சாம்பார், ரசம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருவேன். ஏன்னா அங்கே 2-3 பேர் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம், யாருக்காச்சும் வேணுன்னா கொடுக்கலாம் அப்படிங்கிறனால ரசம் வந்து அதிகமாக எடுத்துக்குவேன். எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி வேணும், தண்ணியும் பேக் பண்ணிவிட்டு நம்மளும் கிளம்பிட வேண்டியது தான். இந்த சண்டே மண்டே பார்த்திங்கன்னா 2 நாள் இப்படி தாங்க ஓடுச்சு. இடையில இப்போ நான் வந்து ஒரு 2 3 4 5 வீடியோஸ் பார்த்திங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் ரெசிபிஸ் வீடியோ போட்டுட்ருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா இந்த விளாக் வீடியோவெல்லாம் போட முடியல. அதனால் இதை பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுறேன். சரி பேக் பண்ணி வச்சாச்சு. அப்படியே நம்ம சாமிக்கு வந்து விளக்கு பற்ற வச்சுட்டு போனோம்னா அன்னைக்கு நாள் வந்து கொஞ்சம் நிறைவாக இருக்கும் பார்த்திங்களா. அதனால் சாமி படத்தில் காஞ்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு விளக்கு பற்ற வச்சு சாம்பிராணி, அதுக்கப்புறம் பத்தி மட்டும் பற்ற வச்சுட்டேன். சாமிக்கு ஒரு பேரிச்சம்பழம் நெய்வேத்தியமாக வச்சாச்சு. நம்ம வேலைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நம்ம விளக்கு பற்ற வச்சுட்டு வந்துட்டோம், ஒரு கோயிலுக்கு போகாட்டி வீட்டில் செஞ்சுட்டோமேனு ஒரு திருப்தி இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா நான் எப்படியும் நான் கிளம்புறக்குள்ளே கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு ஊதுபத்தியாவது பற்ற வச்சுட்டு போனோன்னா எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான். என்ன தான் கடவுள் நம்மளை இப்படி கஷ்டப்படுத்துகிறாரேன்னு மனசுக்குள்ளே வேதனை இருந்தாலும் வீட்டில் விளக்கு பற்ற வைக்காமல் என்னால் இருக்க முடியல. எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி இருக்குங்கிறத கமெண்ட்டில் வீடியோ பார்த்திங்கன்னா சொல்லுங்கள். என் பொண்ணும் கிளம்பிட்டா, நானும் பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. நானும் வேலைக்கு போகணும். அவளை அப்படியே கிளாஸில் கொண்டு போய் விட்டுட்டு நான் கிளம்பிடுவேன். நானும் பார்த்திங்கன்னா வீட்டையெல்லாம் சாத்திட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுது. இனி அடுத்து ஒரு ரொட்டீன் விளாக் வீடியோவில் சந்திக்கலாம்.